வணக்கம். குளம் போல் காட்சியளிக்கும் பள்ளி வளாகம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்டு இலந்தைக்குடம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளியின் வளாகத்தில் குளம் போல் மழைநீர் தேங்கி நின்று வருகிறது. வடிகால் வசதி இல்லாமல் பள்ளி வளாகத்திலேயே தேங்கி நிற்கும் மழைநீரால் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் இந்த சேரும் சகுதியும் நிறைந்த இடத்தில்தான் நடந்து சென்று வருகின்றனர். மேலும் இந்த வளாகத்திலேயே உள்ளே அங்கன்வாடி செயல்பட்டு வருவதால் பிஞ்சு குழந்தைகளும் இந்த சேரும் சகதியில் சென்று வருகின்றனர். இதனால் குழந்தைகள் உடல்நிலை பாதிக்கும் என பெற்றோர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். இனி வரும் காலங்களில் மழைக்காலம் உள்ளதால் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு இந்த பகுதிக்கு செம்மண் கொட்டி மேடாக்க வேண்டும் என்று மழைநீர் வடி வடிவதற்கு சரிவர வடிகால் வசதி செய்து தர வேண்டும் எனவும் ஊர் பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.